எல்லாம் எங்களுடைய உள்ளத்தை கொள்ளை கொள்ள போகிறீர்கள் என்றே தெரியவில்லை. Just we are waiting. இங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. இங்க இருக்கிற பேரண்ட்ஸ், வெல் விஷர்ஸ் அவங்க எல்லாருமே கொஞ்சம் நகர்ந்து இந்த இடத்தை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா எல்லா
சென்னை பள்ளிகள் என்றாலே தனித்துவம் வாய்ந்திருக்கிறது. ஒரு கட்டிடத்தை வெளியில இருந்து பார்க்கும்பொழுது இது சென்னை பள்ளிகளா, சென்னை மாநகராட்சியால் மேற்கொள்ளக்கூடிய பள்ளிகளா அப்படின்ற அளவுக்கு உட்கட்டமைப்பை வந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இன்றைக்கு சென்னைக்கு நிதி ஒதுக்கீடு செய்து அனைத்து பணிகளும் மேற்கொள்ள வழிவகை வளர்த்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்களும் வந்து விளையாட்டுத்துறையில் இன்றைக்கு சென்னை பள்ளி மாணவர்களும் பல்வேறு வகையில வந்து அவர்களுடைய திறமைகளை சாதித்து வருகிறார்கள். இங்கு இன்றைக்கு 1500 மாணவர்கள் வந்து கூடியிருக்கீங்க. உங்களுக்காக நீங்க எல்லாரும் ஒரு வாட்டி கை தட்டிக்கங்க. எப்பவுமே செல்ஃப் அப்ரிசியேஷன்ன்றது ரொம்பவே முக்கியம். நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன செய்றீங்க அப்படின்றத நீங்க ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணணும். நம்ம அதை கரெக்டா பண்ணியிருக்கோமா பண்ணலையா அப்படின்றத வந்து நீங்க செல்ஃப் அனலைஸ் பண்றது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. இன்றைக்கு 1500 மாணவர்கள் வந்து வந்திருக்கீங்க. இதற்கு முன்ன உங்களுக்கு முன்ன பேட்ச்ல படிச்சவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இல்லை. ஆனா உங்களுக்கு இது மிகவும் முக்கியமான ஒரு வரக்கூடிய காலகட்டத்துக்கு தேவையான ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதுவும் முக்கியமா பெண் குழந்தைகளுக்கு இந்த பயிற்சி வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கு என்ற ஒரு தனித்துவமான தமிழகத்தை வந்து வளர்த்து வருகிறார்கள். பெண்கள் முன்னேறணும், பெண்கள் வந்து தொழில வளரணும், பெண்கள் தனித்துவத்தை வளரணும், பெண்கள் வந்து விளையாட்டுல வளரணும் அப்படின்ட்டு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பெண் குழந்தைகளுக்காக இன்றைக்கு இந்த ஆட்சி நடைபெற்று வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது இங்க வந்திருக்கக்கூடிய 1500 பெண் குழந்தைகள் வந்து அடுத்து வரக்கூடிய சென்னை பள்ளியில இருக்கக்கூடிய எல்கேஜி யூகேஜி மாணவர்களுக்கு நீங்க ஒரு முன்னுதாரணமா இருப்பீங்க. இன்றைக்கு 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ட்ரெஸ் போட்டுட்டு ஸ்கூலுக்கு போகும்போதோ இல்லை நீங்க ப்ராக்டிஸ்ல இருக்கும் பொழுதோ உங்களை பார்க்கக்கூடிய 2ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு மாணவர்கள் வந்து பார்ப்பாங்க, என்ன அந்த அக்கா இந்த ட்ரெஸ் போட்டிருக்காங்க, யூனிஃபார்ம்.
2, 3, shift. 1, 2, 3, shift. 1,
Hello, hello.
2, 3, shift. 1, 2, 3, shift. 1, 2, 3, shift. 1, Two, three, shift. One, two, three, shift. One, two, three, shift. One, two, three, shift. One, two, three. Yeah. Five basic hand attacking techniques. Kidan Bare, go. Right leg back. One, two, three, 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 one, two, three. Yeah.
பண்பற்றவன் பக்கம் வந்தால் பயப்பட மாட்டோம். பதமாய் முகத்தில் குத்தி பாடம் புகட்டுவோம். செடியாய் நினைத்தால் வெடியாய் வெடிப்போம். படியாய் மிதித்தால் படிப்பால் அடிப்போம். அழுது புலம்பி ஒதுங்கி நிற்க மாட்டோம். படித்து முடித்து பயிற்சி செய்து உயர்ந்து நிற்போம். உலகின் முன்னால் உதாரண பெண்களாய். எதுவும் முடியும் பெண்களால், இதுவும் முடியும் எங்களால். இப்போ உங்களுக்கான அந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் ஈவென்ட் ஸ்டார்ட் ஆக போகுது.
திராவிடர்கள் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிளமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
கூடாது. நீங்க அங்க இருக்கிறதுனாலதான் நாங்க இங்க இருக்கிறோம். அத நினைச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் சைல்டு எவ்வளவு இம்பார்ட்டன்ட்டோ அப்படித்தான் எல்லா குழந்தைங்களும் இங்க இம்பார்ட்டன்ட். உங்களோட ஒழுக்கமும் ரொம்ப முக்கியம். அந்த 1499 பேர் டிசிப்ளினா இருந்து ஒரே ஒரு குழந்தை நகர்ந்தாலும் என்னாச்சு? The total discipline will get collapsed. So அது நினைச்சுக்கோங்க. 1500ல நான் ஒருத்தி.
வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தமிழ்நாடு முதல்வர் வாழ்கவே! தமிழ்நாட்டு முதல்வர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! முதல்வர் வாழ்கவே! முதல்வர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! முதல்வர் வாழ்கவே! முதல்வர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தளபதி வாழ்கவே! தளபதி வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! முதல்வர் வாழ்கவே! முதல்வர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! முதல்வர் வாழ்கவே! முதல்வர் வாழ்கவே!
குரிய வட்டார துணை ஆணையர் திரு பிரவீன்குமார் IAS அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். கல்வி நிலைக்குழு தலைவர் பாலவாக்கம் விஸ்வநாதன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மாமன்ற உறுப்பினர். இந்த நிகழ்ச்சி உலக சாதனை நிகழ்ச்சி. பெருநகர சென்னை மாநகராட்சி கல்வித்துறை சார்பிலே பெருநகர சென்னை மாநகராட்சி மாணவியர்களுக்கான கராத்தே உலக சாதனை நிகழ்ச்சி. பெருநகர சென்னை மாநகராட்சியில் உள்ள
நீராரும் கடலுடுத்த நில.